ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரம்தான் உனக்கான முக்கிய செய்தியை நான் தருவேன். உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நிச்சயமாக நீ முதலில் என்னை முழுமையாக நம்பு குழந்தையே. உன்னை எல்லோரும் ஒதுக்குகிறார்கள் என்று நீ புலம்பாதே. என் குழந்தையே, இந்த உலகத்தில் தனியாக யாரும் கிடையாது. உனக்கு துணையாக உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? என் தங்க பிள்ளையே, நீ நினைத்த மறு நிமிடமே நான் உன் அருகில் வந்து விடுவேன். உன் வாழ்வில் மங்களமானது கைகூடும் நேரம் இது. நீ எதிர்பார்த்த நாளில், நீ எதிர்பார்த்த தருணத்தில் ஒரு சந்தோஷ செய்தியை நிச்சயம் நீ கேட்பாய் என் பிள்ளையே. மனதளவில் மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு நான் கொடுக்கப் போகின்றேன். உற்றார் உறவினர்களோடு உன் வீடு மிகவும் சுப நிகழ்ச்சிகளோடும் மங்கள பொங்கும் மஞ்சள் குங்குமம் வாசனை திரவியங்கள் என நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். நடப்பதெல்லாம் நிஜமா நீயே உன்னை நம்பாமல் இருக்கப் போகின்ற அளவுக்கு உன் கற்பனைகள் அனைத்தும் நிஜமாகும் தருணம் இது. உனக்காக நான் கொடுக்கின்ற அற்புதமான நேரம் கூடிய விரைவில் உன் மனமானது நடக்கும் நிகழ்வுகள் உன் கண்ணீரை முற்றிலுமாக போக்கப் போகின்றது. உனக்கான காலம் தொடங்கிவிட்டது தங்கப்பிள்ளையே, என் அன்பு குழந்தையே. இனி நல்லதாகவே நடக்கும். உனக்கு நான் துணையாக நிற்கின்றேன். இதற்காகத்தானே இத்தனை நாள் என்னிடம் அன்போடு சண்டை போட்டு கொண்டிருந்தாய். என் மீது உண்மையான பக்தியையும் உண்மையான பாசத்தையும் அன்பையும் வைத்துள்ளாய் நீ. ஆண் குழந்தையே, எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? உன்னை தேடி இப்போதே நானே வந்துவிட்டேன். உன் வாழ்வில் இருக்கின்ற இருளானது உன் மனதை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த இருளை நீக்கி உன் வாழ்வில் வெளிச்சம் என்ற தீபத்தை நான் ஏற்றப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் இனி வீசப்போகின்ற தென்றலானது உன்னை மிகவும் மகிழ்ச்சி அடையச் செய்யும். ஒவ்வொரு தருணத்திலும் உன்னை நான் செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். உன் மனதிற்குள் நிறையாசையாக இருந்து கொண்டிருந்த விஷயங்கள், அந்த ஆசை மிகப்பெரிய அளவில் நிறைவேறப் போகின்றது. மகிழ்ச்சி அடையப் போகின்றாய் தங்கப்பிள்ளையே. நீ எவ்வளவு கண்ணீரை அடக்க முடியாமல், கதறி அழ முடியாமல் கலங்கியபடி தவித்துக் கொண்டிருந்த இரவுகள் நீ கடந்திருக்கின்றாய். இனி அப்படி இல்லை. இனி சந்தோஷம் மட்டுமே உன் வாழ்வில் மிகப்பெரிய அளவில் இருக்கப் போகின்றது. நன்மையாகவே உன் வாழ்வு இனி இருக்கும். சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.